ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிவரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜய் என்ன பண்ணுறாருன்னா, வெண்ணிலா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்காக உள்ளே போகிறாரு வெண்ணிலாவோட ரூம்குள்ளே. இங்கே காவேரியுமே வந்து என்ன இவர் இங்கே போகிறாருன்னு சொல்லிட்டு பின்னாடியே போக, எங்கள் வெண்ணிலா எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க பதறி போய். உடனே விஜய் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு, என்ன வெண்ணிலா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் உடனே வெண்ணிலா ஏதோ ஞாபகம் வர்ற மாதிரி தலையை தலையை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போமா, டாக்டரை வர சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருக்கும்போது இங்கே காவேரி வந்துடுறாங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து பேசிக்கிட்டு இருக்க டக்குன்னு வெண்ணிலா வாயிலிருந்து விஜய் அப்படின்னு சொல்லிகிட்டே சொல்லிடுறாங்க. உடனே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எங்கள் விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. வெண்ணிலா வெண்ணிலா என்ன சொன்னா என்ன சொன்னான்னு சொல்லிட்டு கேட்க திரும்ப அதை சொல்ல மாட்றாங்க. இங்கே காவேரிக்கு அப்படியே இடியே தலையில் விழுந்த மாதிரி இருக்குது. உடனே திடுதிப்புன்னு இப்படி விஜய்னு விஜய் பேரை சொன்னால் எப்படி இருக்கும்? ஏற்கனவே அவங்க பயந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு சரியானதுக்கப்புறம் நம்மளை போக சொல்லிடுவார் அப்படின்னு. இந்த டைமில் இவ என்னென்னா பேசாமே கிடந்தவ இந்த மாதிரி விஜய்ன்னு சொல்லிட்டு சொல்லி போடுறா. இதை பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே விஜய் சொல்கிறாரு காவேரிட்ட, வெண்ணிலா வெண்ணிலா என்ன சொன்னான்னு உனக்கு கேட்டுச்சா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி அப்படியே கண்ணு கலங்கி போய் ஆமாம் கேட்டுச்சுங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. காவேரி உன்னே தான் வெண்ணிலா இப்போ என்ன சொன்னா தெரியுமா, விஜய்னு சொன்னா உனக்கு கேட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பூரிப்பு தாங்க முடியல இவருக்கு. எங்கள் காவேரியோட மனசையே அவர் புரிஞ்சுக்கவே மாட்டாரு. இங்கே வெண்ணிலா விஜய்னு சொன்னதே இங்கே விஜய்க்கு தாங்க முடியலை. அப்படியே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆயிடுறாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாகி, வெண்ணிலா இன்னொரு தடவை சொல்லு, என் பேரை இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு வெண்ணிலா, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் நிப்பாட்டிட்ட அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் வெண்ணிலா அப்படியே எனக்கு தூக்கம் வருது அப்படிங்கிற மாதிரி கண்ணை இது பண்ணிவிட்டு அப்படியே படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே விஜயும் நீ தூங்கு, ரெஸ்ட் எடு, நீ எதையும் யோசிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்க வச்சிடுறாரு. காவேரி வெளியே அப்படியே பையன் எந்திரிச்சு வெளியே வந்துடுறாங்க. உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க ராகினி. ராகினி கேட்டுக்கிட்டு இருந்தவ சும்மா இருக்காமல் இங்கே காவேரிகிட்ட போயிட்டு, என்ன காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி ஏய் இப்போ எதுக்கு நீ இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ எங்கே இருக்கியோ அங்கே தான் நானும் இருப்பேன், நீயும் உன் புருஷனும் என்னமோ வெண்ணிலா பார்க்க போனீங்க போல், அப்போவே நான் வந்துட்டேன், வெண்ணிலா வாயிலேருந்து என்ன சொன்னான்னு அதையும் நான் கேட்டேன், உனக்கு இதை பார்க்க சந்தோஷமாக இருக்கா என்னன்னா எனக்கு தெரியலை, ஆனால் எனக்கு இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உன் புருஷனை கையிலே பிடிக்க முடியல போலயே, விஜய்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே ரொம்பவே வந்து இவ்வளோ சந்தோஷப்படுறாரு, என்னடி உன் புருஷன் இப்படி இருக்காரு, என்னதான் பழைய காதலியாக இருந்தாலும் பொண்டாட்டி முன்னாடி இவ்வளோலாம் சந்தோஷப்படக்கூடாது, கொஞ்சமாவது உனக்காக பயந்து நடிக்கலாம்ல, இந்த மாதிரி ஏதோ சந்தோஷமே இல்லாத மாதிரி, அது எவ்வளோ தைரியம், ஆனால் உன் புருஷனுக்கு ரொம்ப தான் தைரியம், கட்டின பொண்டாட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டே இப்படி லவ்வரோட இந்த அளவுக்கு ரொமான்ஸ் பண்ணுறாரு, இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு ஒரு மாதிரியா இல்லை, நான்லாம் உன் இடத்துல இருந்தேன்னா இந்நேரம் என் புருஷனை கொலையே பண்ணியிருப்பேன், என்னடா இப்போ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு. ஆனால் நீ ஏன் தாண்டி இப்படி இருக்க, சரியான இதாக இருப்ப போல், ஆமாம் உன்னைய சொல்லி என்ன பண்ண, இவரை விட்டுட்டு நீ உங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்தீன்னா உங்கள் அம்மாவுக்கு ஒன்றதுக்கு இடம் கூட இல்லை. இதில் நீ போய் எங்கே இருப்ப? நீங்கள் இருக்கிற வீடே வாடகை வீடு, அதுவும் உன் புருஷனோட வாடகை வீடு. இதில் நீ போய் கோவிச்சுக்கிட்டு எந்த வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்கிறா. உடனே காவேரி, ஏய் எங்களுக்கு என்ன இடம் வீடு வாசல்லாம் எல்லாமே இருக்குது, நாங்கள் எதுக்காக அங்கேருந்து இங்கே வந்தோம்னு உனக்கே நல்லா தெரியும், அதுக்குமே காரணம் நீயும் உங்கள் அப்பனும் தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி அந்த கதையெல்லாம் விடு, இப்போ உன் புருஷன் இந்த மாதிரி விஜய்னு சொன்னதுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுறாரே, இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சுன்னா நீலாம் கண்ணுக்கே தெரிய மாட்ட போலையே.
சரி சரி அந்த நாளுக்காக தாண்டி நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு
சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரிக்கு முதல்ல தள்ளு, நான் போய் படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் எங்கே படுக்க போகிற, இன்னும் நிறைய ரொமான்ஸ் காட்சிகள்லாம் உள்ளக்க நடக்கும் போல், அதுக்கெல்லாம் நீ ஏன் வெளியே வந்த? உன் புருஷன் வந்ததுக்கப்புறம் நீ வர வேண்டியதானே. நான் என்னமோ நினைக்கிறேன் உன் புருஷன் இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ஏதாவது நடந்துரும் போல தான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னது உனக்கு ஏதாவது நடந்துரும் போல பயமாக இருக்கா, என்ன சொல்லிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை இல்லை எனக்கு என்ன நடக்க போகுது, உன் புருஷனுக்கும் வெண்ணிலா கடையில் ஏதாவது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே பயமாக இருக்குடி உன்னைய பார்த்தா அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உனக்கு புரியலையா, நீ சரியான தத்தி தானே, உன் புருஷன் இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறத பார்த்தா என்னமோ உன் ரூமுக்கு வர்ற மாதிரி தெரியல, விடியிறம்போது நீ வந்து உன்னோட தான் இருக்காருன்னு செக் பண்ணிக்க, இடையில வெண்ணிலா ரூமுக்கு வந்தால் கூட பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே காவேரிக்கு செம கோவம் வந்துடுது. ஏய் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அவரை பற்றி, அவர் என்ன பார்க்குறதெல்லாம் இது பண்ணுறவர் நினச்சிட்டு இருக்கியா, அவர் அப்படிலாம் தப்புலாம் பண்ணவே மாட்டார் அப்படின்னு சொல்ல, அது உனக்கு தெரியுமா, நான் எத்தனையோ தடவை நீ தூங்கினதுக்கப்புறம் நான் வெளியே வரும்போது இந்த மாதிரி விஜய் எத்தனையோ தடவை வெண்ணிலா ரூம்குள்ளேருந்து வந்ததை நான் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன், நீ உன்னை எனக்கு பிடிக்காது தான், அதுக்காக உன் வாழ்க்கை சீரழிகிறது என்னால் கண்ணோட பார்க்க முடியாதுமா, அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இரு, முடிஞ்சால் உன் புருஷனை எதுலையாவது கயிறை கயிறை வச்சு கட்டி கட்டி போட்டிக்கா அப்படின்னு சொல்ல, உன்னைய மாதிரி கேவலமாக யோசிக்கிறவ யாருமே இருக்கவே முடியாது, விஜய் அந்தளவுக்கு கீழ்த்தனமானவர் கிடையாது, அவர் எந்த பொருள் மேலேயும் இப்படிலாம் வந்து ஆசைப்படவும் மாட்டார், புரியுதா அப்படின்னு சொல்ல, அவர் பண்ணுறது அவர் பண்ணாலுமே நேர்மையான வழியில் தான் போவாரே தவிர இந்த மாதிரி குறுக்கு புத்திலாம் அவருக்கு கிடையாது, உன் புருஷனை வேணால் நீ ஜாக்கிரதையாக வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லா திட்டி விட்டுறாங்க. இங்கே விஜய் வெளியே வந்துடுறாரு. வர்ற நேரத்தில் இங்கே காவேரி திட்டிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே இங்கே ராகினி ஓடிடுறாங்க. ஓடுனா இங்கே விஜய் கேட்குறாரு, என்னாச்சு, எதுக்காக நீ ஒரு மாதிரி இருக்க, உன் முகம் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய் கேட்குறாரு, இல்லை உன் ஃபேஸே சரியில்லை, இப்போ ராகினி எதுக்கு ஓடுறா, என்னமோ சொன்னா நீ என்னமோ அவளை திட்டிகிட்டு இருந்தா என்னாச்சு, மறுபடியும் உன்கிட்ட என்ன சொன்னா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி வந்து சொல்லவே மாட்றாங்க. பேசாமல் இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஏய் இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா, எதுக்காக அவளை காப்பாற்றி விட்றோம்னு நினைக்கிறேன், நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி சும்மா விடுங்க, எதுக்காக இப்போ அவள் எப்போவுமே என்கிட்ட ஏதாவது வம்பு பண்ணிட்டு தான் இருப்பாள், அதை கேட்டு இப்போ நீங்கள் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. உடனே இங்கே விஜய் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏங்க விடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி ரூமுக்கு உள்ளக்க போயிடுறாங்க. விஜய் பின்னாடியே போகிறாரு. ஏய் இப்போ சொல்ல போறியா இல்லையா, என்னாச்சு, அவள் எதுக்கு உன்னை டென்ஷன் ஏற்றிட்டு போகிறா, அவள் அப்படி என்ன சொன்னா, என்கிட்ட சொல்கிறதுல என்ன தான் இருக்குது உனக்கு? இப்போ எல்லாம் நீ நிறைய விஷயத்த மறைக்கிற காவேரி என்கிட்ட இருந்துன்னு சொல்ல, இப்போ என்ன அவள் என்ன சொல்கிறான்னு உங்களுக்கு தெரியணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே ஆமாம் என்னன்னு சொல்லிட்டு தெரியணும் எனக்கு, இப்போ சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ரொம்பவே அக்கறைப்படுறீங்களாம் வெண்ணிலா மேலே, அதனால நீங்கள் கொஞ்ச நாளில் வெண்ணிலா கூட ஓடிக்கிடி போயிடுவீங்களாம், அதை தான் சொல்லிகிட்டு இருந்தா போதுமா அப்படின்னு சொல்ல, அப்படியா சொன்னா அப்படின்னு சொல்ல உடனே விஜய் முகத்துலேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அப்படியா சொன்னான்னு மட்டும் கேட்டேன். உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அவ நீங்கள் என்ன ஆச்சரியமே படலை, இதுக்கு சர்வசாதாரணமாக இருக்கீங்க, நீங்கள் ரியாக்ட் பண்ணுறதை பார்த்தா அவள் ராகினி சொல்கிறது உண்மை போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறார், இப்போ நான் இதுக்கு என்ன பண்ணணும், இதை என் மேலே பழிய போடணுன்னே ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கா, ஓ அப்போ அவள் போடுறது பழி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேபி உண்மையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு கோவம் வந்துடுது. பக்கத்தில் கிடக்கிற டப்பா மாதிரி ஒன்று இருக்குது, அதை தூக்கி மண்டையிலே போடுறாங்க. அப்போ அவள் சொல்கிறது உண்மை தான், என்ன எதுக்காக நீங்கள் எனக்காக நீங்கள் தாமதப்படிக்கிட்டு இருக்கணும், நீங்கள் பாட்டுக்கு வெளியில் கூட்டிகிட்டு எங்கேயாவது போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, ஏ இவ்வளோ கேவலமாக என்னை நினச்சிட்ருக்க, அப்போ நீ அவகிட்ட சண்டை போட்டது எதுக்காக அப்படின்னு விஜய் கேட்க, அதெல்லாம் எதுக்காகவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்போ அவள் இப்படி சொல்லியிருக்கா, என் புருஷன் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ அவகிட்ட சண்டை போட்டிருக்க அப்படி தானே அப்படின்னு விஜய் கேட்க, உடனே காவேரி அப்படிலாம் இல்லை, நான் யாருக்காகவும் சண்டை போடல அப்படின்னு சொல்ல, நான் தான் கவனிச்சேனே நீ சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்த, உன்னோட ஃபேஸ்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு, நீ அவகிட்ட சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரியும் ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க. அப்போ என் செல்லம் எனக்காக சண்டை போட்டிருக்கு அப்படி தானே, நீ என்னைய நம்புறீல அப்படின்னு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே எங்கள் காவேரி ஒன்றுமே மண்டையை ஆட்டாமல் இருக்க, ஏய் உன்னைய தான், நீ என்னை நம்புறீல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் உங்களை நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் என்னடி இப்படி சொல்லிட்ட அப்படின்னு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் என்னென்னா அவள் வந்து வெண்ணிலா விஜய்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே அப்படி எக்ஸைட் ஆகுறீங்க, அப்படி சந்தோஷப்படுறீங்க, உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீராக வடியுது. இப்படி இருக்கும்போதே நீங்கள் கண்டிப்பாக எப்படி உங்களை நான் நம்ப முடியும்? நான் சும்மா ராகினிக்கிட்ட உங்களை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு கத்திட்டு இருந்தேன், அவ்வளோதான். மற்றபடி உங்கள் மேலே எனக்கு எந்த நம்பிக்கையுமே கிடையாது, நீங்கள் அப்படி போகக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய், அடி பாவி, அதுக்கு அவள் என்னை சொன்னதே பரவாயில்ல, நீ ஏன் என்னை அசிங்கப்படுத்திட்டல, இந்த மாதிரி நீ ஏன் என்னை நம்பலைல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி, நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்புகிற மாதிரியா இருக்குது, நீங்கள் பண்ணுறத பார்த்தா எனக்கே வந்து பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அடிப்பாவி, என்னையவே சந்தேகப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் சந்தேகப்படுறதுல என்ன தப்பு இருக்குது, அதான் அவங்க வந்து விஜய் அப்படின்னு சொன்னதுக்கே வந்து எவ்வளோ ஹாப்பியானீங்க, எவ்வளோ சந்தோஷமானீங்கன்னு நானும் பக்கத்துலேருந்து பார்க்க தானே செஞ்சேன், அவங்க ரெண்டு கண்ணுலேருந்து கண்ணீர் தண்ணியால் ஓடுச்சு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, ஏ என்னடி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அப்போ வெண்ணிலாவுக்கு இப்படி பேசினாலே அதை நினச்சி நீ வந்து சந்தோஷமே படலையா? வெண்ணிலா இவ்வளோ நாளாக வாயவே திறக்காமல் இருந்தா, எங்கே மண்டையில் அடிபட்டதில் ஊமையாகவே ஆயிட்டாளோன்னு எனக்கே சந்தேகமாக இருந்துச்சு. இன்றைக்கி அவள் விஜய்ன்னு சொல்லவும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? நீயும் சந்தோஷப்பட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். நீ என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், நான் சந்தோஷப்படுறதுல என்ன இருக்குது, எனக்கு அப்படியே தலையில் இடியலை தூக்கி வச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஏய் என்ன ஒன்றை தான், அப்போ வெண்ணிலா வந்து என்னை என் பேரை சொன்னதில் உனக்கு சந்தோஷம் இல்லை அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து கேட்க காவேரி சொல்கிறாங்க, இதில் எனக்கு என்ன சந்தோஷம் வரப்போகுது? இனிமேல் வந்து வெண்ணிலா வந்து விஜய்ன்னு சொல்லிட்டாங்க, அடுத்து விஜய் I love you அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்து என்னென்ன சொல்லலாம் போகிறாங்களோ அதெல்லாம் கேட்கணுன்னு என் தலையில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே இங்கே விஜய் சிரிக்கிறாங்க. இந்தளவுக்கு ஒரு டீக்கு ஆனால் பொசசிவ் இருக்கவே கூடாதுடி அப்படின்னு உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, பொசசிவா எனக்கா? எனக்கு எப்படிங்க இருக்கும்? நீங்கள் யாரோ எனக்கு, நான் என்ன உங்களை மாதிரி உங்கள் உயிருக்கு உயிராக லவ் பண்ண வெண்ணிலாவா? நான் காவேரி, ஒரு சாதாரண காவேரி. என்னால் எப்படிங்க உங்கள் மேலே பாசம் செலுத்த முடியும், அன்பு செலுத்த முடியும் சொல்லுங்கள்? அதே மாதிரி உங்கள் மேலே எப்படி எனக்கு பொறாமை கூட உங்களை கேட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, நீ சரியான செம்ம இதில் இருக்க போல், சண்டை போடுற மூடில் இருக்க போல், என்னை ஆளை விடுமா அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் நான் கேட்டதுக்கு பதிலே வரலையே, வெண்ணிலா விஜய்ன்னு சொன்னதுக்கே உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமாயிருச்சு, வெண்ணிலா என்னைய கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லுவாங்க, அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அப்படிலாம் அவள் கேட்க மாட்டா, நீ பாட்டுக்கு சும்மா இரு அப்படின்னு சொல்ல, அது எப்படி கேட்காம இருப்பாங்க? உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறவங்க இவ்வளோ பேரும் மறந்து போயும் கூட உங்களை மட்டும் தான் ஞாபகம் வச்சுட்ருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க என்னை நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிருவீங்க அப்படின்னு கேட்பாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் கேட்பாங்க. அப்போம்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் அப்படியே காவேரியே பார்க்க, ஹலோ பாஸ் என்ன சொல்லுங்கள், அப்போ வந்து ராகினி சொன்ன மாதிரி என்னையை கழட்டி விடலான்னு சொல்லிட்டு தானே நீங்கள் இருக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த ஒரு வார்த்தைக்கே சந்தோஷப்பட்டவர் இந்த மாதிரி என்னையை கல்யாணம் பண்ணிக்கன்னு என்னைக்காவது ஒரு நாள் கேட்கும்போது ரொம்பவே உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். அப்போ உங்கள் கால் வந்து அந்த தரையிலலாம் இருக்காது, அப்படியே வானத்தில் பறந்துட்டுருப்பீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் விஜய் பார்க்குறாரு, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் ஒரு நாள் கேட்கவும் மாட்டா, அதுக்கு முன்னாடியே நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த அவகிட்ட சொல்லிடலாம். ஓ அப்படியா, அப்போ எப்போ சொல்லலான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. ஏ இப்போ எப்படி சொல்ல முடியும், அவளுக்கே உடம்பு முடியாமல் இருக்குது, அப்போ எப்போ சொல்லலான் இருக்கீங்க? உடம்பு சரியானோடனே தான் அவங்க கண்டிப்பாக நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு முன்னாடி நீங்களும் சொல்ல மாட்டீங்க, அது வரை வெண்ணிலாவுக்கும் எதுவும் தெரியாது. ரொம்ப கஷ்டங்க. ஆனால் நான் என்னமோ நினைக்கிறேன், ராகினிக்கிட்ட வாய்க்கிலேயே பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ராகினி சொன்னது தான் என்றைக்காவது ஒரு நாள் நடக்கும், அப்போ தான் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. அப்போ என்ன பண்ணுறேன்னு மட்டும் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், அப்போ நான் காவேரியாகவே இருக்க மாட்டேன், அப்போ எப்படி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அன்னைக்கு தான் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு அப்போ தான் ஒரு திருவிழாவே நடக்கும் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சிரிக்கிறாரு. நான் இங்கே காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு சிரிப்பாக இருக்குது. எனக்கு வெண்ணிலா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டுமே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லவே இல்லைல்ல, உங்களுக்கு பயமாகவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏ என்ன பேசுகிற நீ, அவளை பார்த்து நம்ம எதுக்கு பயப்படணும், அவளுக்கு க்யூர் ஆகணும்னு நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஆனால் ஒரு நாள் அவளுக்கு கண்டிப்பாக சரியாகும், அது வரை நீ பொறுமையாயிரு. அதுக்கெல்லாம் ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ராகினி அதை சொன்னா இதை சொன்னான்னு சொல்லிட்டு உன் மண்டையை போட்டு குழப்பிட்டுலாம் இருக்காது அப்படின்னு சொல்ல காவேரி சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு கண்டிப்பாக சரியாயிரும், இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு சரியாயிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் கேட்குறாரு, எப்படி இப்படி சொல்கிற, இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற? ஆமாம் கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிரும், ஆனால் எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும், அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் ஏய் என்னடி சொல்லிகிட்டு இருக்க, கிறுக்கு மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு குணமாயிரும், அதோட நான் பைத்தியமாயிருவேன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வெண்ணிலாவோட சேர்ந்து ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருவீங்க, அவங்களே கல்யாணம் பண்ணிப்பீங்க, அவங்களோட சேர்ந்து குழந்தைகள்னு ஏதாவது பெற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் உனக்கு அப்படிலாம் ஆகாது, நீ பேசுகிறத பார்த்தா என்னைய தான் நீ பைத்தியம் பிடிக்க வைப்ப போல், ஆனால் எனக்கு ஒன்று நல்லாவே புரியுது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மாட்டிக்கிட்டு நான் தான் எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கும் போல், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தெளிவாக தாண்டி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. அப்பாடா சிரிச்சிட்டியா, நீ எதையாவது நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, ராகினி அவள் லூஸு, அவள் லூஸ் மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாள், நீ அதையெல்லாம் வச்சுட்டு என்கிட்ட ஏதாவது கேட்டுகிட்டு இருக்காத, என்னால் சத்தியமாக முடியலடி, எனக்கு நீ தான் ரொம்ப முக்கியம், எனக்கு நீ கண்டிப்பாக வேணும். இங்கே பாரு காவேரி, நீ எதையாவது நினச்சி ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காத, புரியுதா? நீ இருந்தால் தான் நான் சந்தோஷமாகவே இருப்பேன். நீ இப்போ என் பக்கத்தில் இருக்கிறதுனால தான் நான் வெண்ணிலாவே கவனிச்சுக்கிறேன். நீ இப்போ நீயே என்னை விட்டு போயிட்டின்னா நான் இந்த வீட்டில் வச்சுட்டு இருப்பேனா அப்படின்னு சொல்ல, ஏன் இருக்க மாட்டீங்க, இது உங்கள் வீடு, நீங்கள் இருக்க தான் செய்வீங்க, என்னைக்காவது ஒரு நாள் பாருங்களேன், நீங்கள் ரொம்ப ஓவராக போக போகிறீங்க, அந்த வீட்டை விட்டு நான் போக போகிறேன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அப்போ நீ அந்த வீட்டை விட்டு போகும்போது நான் உன்னை தேடி பிடிக்காமையா இருப்பேன்? கொடைக்கானலில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அப்படி இப்படி ஓடியாந்து கட்டி பிடிச்சேன், அந்த மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் மறுபடியும் எங்கேயாவது தொலைஞ்சு போனேன்னா நீங்கள் என்னைய கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படிலாம் நடக்கவே வாய்ப்பே இல்லை, நீ எங்கே இருந்தாலும் நான் உன்னைய கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அது எப்படி கண்டுபிடிப்பீங்க, நீ தான் எப்படி பார்த்தாலும் நீ கொடைக்கானல் தான் போய் ஒளியுவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக அடுத்த தடவை நான் காணாமல் போகும்போது இந்த மாதிரி கொடைக்கானலுக்கு போகவே மாட்டேன், நீங்கள் கண்டே பிடிக்க முடியாத இடத்துக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு. ஏய் அப்படி இப்படி பண்ணி தொலைச்சிடாதடி, நான் அன்னைக்கு ஒரு 3 நாளே தவியாக தவிச்சிட்டேன், நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா நீ மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி இப்படியே பார்க்குறாங்க, பாவம் போல், உங்களை பார்த்தாலும் தான் பாவமாக தான் இருக்குது, சரி சரி விடுங்க விடுங்க, வெண்ணிலாவுக்கு சீக்கிரமே சரி பண்ணி அவங்கள அனுப்புங்க, என்னால் முடியலைப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து காவேரியை கட்டி பிடிச்சிட்டு, இங்கே பாரு, நீ வந்து கஷ்டப்படாத, நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு சரியாகும், அதுக்கப்புறம் அவளை யாருக்காவது நம்ம நல்ல மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், அதுக்கப்புறம் நம்ம நீ நான் அப்புறம் நம்ம குழந்த குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம், நம்மளுக்கு அப்போ குழந்தையே பிறக்காதா? நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்த பிறக்கும்ல, என்னைய மாதிரி குட்டி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி, ஏன் எங்களை மாதிரி பிறக்கக்கூடாதா? ஏ இதுலேயும் சண்டையா? சரி உன்ன மாதிரி ஒன்று என்ன மாதிரி ஒன்று, ட்வின்ஸுன்னே வச்சுக்கிருவோம். அப்போ நீ நான் நம்மளோட ரெண்டு பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக ஜாலியாக இருக்க தான் போகிறோம். அதே மாதிரி வெண்ணிலாவும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிருவாள்ல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி நல்லா தானேப்பா போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ ஏன் மறுபடியும் வெண்ணிலா புராணமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, நான் வந்து என்னோடய மனசை மாற்றி இந்த மாதிரி உன்னோட சேர்ந்து நல்லா சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அவள் அந்த மாதிரி என்னை மறந்துட்டு வேற ஒருத்தவங்க கூட வாழ்ந்துருவாளா அப்படின்னு கேட்க, உடனே காவேரி கேட்குறாங்க, அவங்களால வாழ முடியாது, அப்போ நீங்கள் போய் வாழ்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ ஏ சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டிப்பிடிக்க போகிறாரு. என்னதான் இருந்தாலும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி நீங்கள் வெண்ணிலாவை பற்றி தானே யோசிக்கிறீங்க, இப்போ தான் எனக்கு எரிச்சலாக இருக்கும் உங்களை பார்க்கும்போது அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், திரும்ப வெண்ணிலா கதை எடுக்கிறதா இருந்தீங்க இப்படி என்னையெல்லாம் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காதீங்க, போங்க போய் வெண்ணிலாவே இப்போ கட்டி பிடிச்சிட்டு கிடங்க அப்படின்னு சொல்ல, ஏ அதெல்லாம் வேணாம், நான் உன்னையவே கட்டி பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை விஜய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. உடனே வந்து காவேரிக்கு சிரிப்பு தாங்க முடியல. கடவுளே, இந்த லைஃபு நம்மளுக்கு கடைசி வரை இருக்கணும், என்னை இவர்கிட்ட இருந்து பிரிச்சிடாத கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிறாங்க.